உச்சநீதிமன்றத்திடமும் சிக்கல் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தை தட்ட வேண்டிய இடத்தில் தட்டி இருந்தால் இன்றைக்கு இந்த அதிகார மமதையில் தேர்தல் ஆணையம் ஆடுகின்ற சூழ்நிலைக்கு வந்திருக்காது. முதல்ல தேர்தல் ஆணையருடைய நியமனம் அப்படின்னு வரும் பொழுது உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழிகாட்டுதலை வழங்கி இருக்கிறது. தேர்தல் ஆணையரை நியமிப்பதுல அந்த குழுவுல ஒரு கேபினெட் மினிஸ்டர், ஒரு பிரதமர், ஒரு எதிர்கட்சி தலைவர், இந்த 3 பேர் மட்டும் இருக்கக்கூடாது. அதுல கூடுதலாக ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் உள்ள இருக்கணும் அப்படின்றதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வு ஏற்கனவே காட்டிய வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதலை மீறி ஒரு ஆர்டினன்ஸ் போட்டு இந்த 3 பேர் தான் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான நபர்கள் கொண்ட பெயர் பட்டியலை ராகுல் காந்திட்ட முந்தைய நாள் இரவு கொடுத்து மறுநாள் காலையில அதை 60 பேரா மாத்தி அதுக்கப்புறம் டெசிஷன் எடுக்கும் போது உடனடியாக அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒருத்தரை அறிவிக்கிறாங்க அப்படின்னா இதை உச்சநீதிமன்றம் தலையிட்டு தடுத்திருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில அது தன்னாட்சி மிக்க அமைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வழிகாட்டல். அரசியலமைப்பு சட்டமும் அதை தான் சொல்லுது. அதனாலதான் இடையில் பல வழக்குகள்ல வந்து தேர்தல் ஆணையத்திற்கு என்று தனியாக நிதி சுதந்திரம் இருக்க வேண்டும் என்பதை கூட உச்சநீதிமன்றத்துல வழக்கில் வலியுறுத்தப்பட்டிருந்தது.